அர்ஜுனாவின் சமீபத்திய போக்கு, மனோ கணேசன் மறைமுகமாக கூற வந்த செய்தி. கொழும்பிலிருந்து சென்ற தொடருந்தை இடைநடுவில் விட்டு சென்ற ஓட்டுநர், கடும் சிரமத்தில் பயணிகள். பாரிய கட்டடத்தில் ஏற்படும் தீயினால் மர்மம், அரசு எடுத்துள்ள நடவடிக்கை. யாழ் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவ விருப்பம் வெளியிட்டுள்ள ஜப்பானிய நிறுவனம். ரவி கருணாநாயக்கவின் யோசனைக்கு ஆளும் தரப்பு இணக்கம். யாழில் வீடு புகுந்து திருட்டு, சிக்கிய நான்கு இளைஞர்கள். மஹிந்தவின் பாதுகாப்பை குறைத்து டயஸ்போராவை திருப்திப்படுத்தும் அரசு, சாடும் எம்பி. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையின் அதிரடி தாக்குதல், பனிரண்டு பயங்கரவாதிகள் பலி. கனடாவுக்கு தலைவலியான டிரம்பின் மற்றுமொரு அதிரடி முடிவு. அண்மைய காலமாக வடக்கு அரசியலில் மட்டுமல்லாது தென்னிலங்கை அரசியலிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பாரிய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார். சமீபத்தில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வுகளின் போது கூட ராமநாதன் அர்ஜுனா செயற்பட்ட விதம் மக்களிடையே பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சபாநாயகரிடமே கடுமையான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர உட்பட அமைச்சர் சந்திரசேகருடனும் கடுமையான வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பில் ஊடகவியலாளர்கள் சந்திப்பு ஒன்றில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் கருத்து தெரிவிக்க தான் விரும்பவில்லை என கூறி அவர் கூரையை கிழித்துக் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக குதிக்கவில்லை என்றும் மக்கள் தெரிவினால் வந்தவர் எனவும் வாக்களித்த மக்களை நினைத்தாவது பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். மருதானையிலிருந்து பெலியத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த தொடருந்து எண் ஐம்பதின் ஓட்டுநர் திடீரென இடைநடுவே தப்பி ஓடியதால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். நேற்று முன்தினம் மதியம் கொக்கல்ல தொடருந்து நிலையத்தில் தொடருந்து நிறுத்திவிட்டு ஓட்டுநர் இவ்வாறு சென்றுள்ளார். தொடருந்து கொக்கல புகையிரத நிலையத்தை அடைந்ததும் ஓட்டுநர் தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தலைமை ஓட்டுநர் அதிகாரிக்கு தெரிவித்து கொக்கல தொடருந்து நிலையத்தில் தொடருந்தை நிறுத்திவிட்டு சென்றார். அதன் பிறகு அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சில மணி நேரம் கழித்து வந்த கொக்கல நிலைய அதிகாரி தொடருந்திலிருந்த பயணிகளை அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்தார். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படும் எனவும் தொடருந்து துணை பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் பிரபலமான கிறிஸ் கட்டடத்தில் இரவு வேளைகளில் ஏற்படும் தீ விபத்து குறித்து பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன.
இது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் தொடர்ந்து இரண்டு நாட்களாக தீப்பிடித்து எரிந்த கொழும்பு கோட்டை கிறிஸ் கட்டிடத்தை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக சுமார் இருபது போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தீ விபத்துகள் குறித்து அரசு பகுப்பாய்வாளர்களிடமிருந்து அறிக்கை செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் கொழும்பு கோட்டை கிறிஸ் கட்டிடத்தில் நேற்று மற்றும் நேற்று முன்தினம் தீ விபத்துகள் ஏற்பட்டிருந்தன. நேற்று கிறிஸ் கட்டிடத்தின் இருபத்தி நான்காவது மாடியில் ஏற்பட்ட தீ தற்போது அணைக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் கிறிஸ் கட்டிடத்தின் முப்பத்தி ஐந்தாவது மாடியில் ஏற்பட்ட தீ விபத்து முப்பத்தி நான்காவது மாடிக்கு பரவியது. பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீ அணைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவுவதில் தனது அமைப்பு கவனம் செலுத்தி வருவதாக நிப்போன் அறக்கட்டளையின் தலைவர் ஜோகை சசகாவா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் நிப்போன் அறக்கட்டளையின் தலைவர் யோகை சசகாவிற்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது யாழ்ப்பாணத்தில் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவுவதில் தனது அமைப்பு குறிப்பாக கவனம் செலுத்துவதாக சசகாவா தெரிவித்துள்ளார். இலங்கையில் பொது சுகாதாரம், கல்வி மற்றும் மாற்றுத்திறனாளி சமூகத்தின் நலனை மேம்படுத்துவதில் நிப்போன் அறக்கட்டளை பங்களிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பதே அரசாங்கத்தின் முதன்மையான முன்னுரிமை என்பதை ஜனாதிபதி anura திசாநாயக்க எடுத்துரைத்துள்ளார். இதற்கிடையில் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்பை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவமும் இந்த சந்திப்பில் வலியுறுத்தப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு எதிர்க்கட்சித் தரப்பு முன்வைத்த யோசனைக்கு பிரதமர் ஹரணி அமரசூரிய இணக்கம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்காக அனைத்து அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உடன்படுவதாக பிரதமர் இதன்போது தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பாக தனிநபர் முன்மொழிவை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க சமர்ப்பித்ததை தொடர்ந்து குறித்த இணக்கம் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பிரதமர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் பாராளுமன்ற சலுகைகளை குறைப்பது மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நிறுத்துவது பற்றி பேசி வருகிறோம். எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் இன்று நாடாளுமன்றத்தில் இந்த முன்மொழிவை சமர்ப்பித்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் அனைவரும் இந்த முன்மொழிவுடன் எங்கள் உடன்பாட்டை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் நான் வருந்துகிறேன், ஒரு திட்டத்தை அனைவரும் ஏற்றுக்கொண்டாலும் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அந்த கலாச்சாரத்தை மாற்ற ஒப்புக்கொள்வதில்லை. அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக பேசுவதற்கு பதிலாக வேறு தலைப்புகளை பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் இன்னும் சலுகைகளை குறைக்க தயாராக இல்லை என்றார். யாழில் வீடொன்றில் நகைகளை திருடிய குற்றத்தில் நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் திருநெல்வேலி பாரதிபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த மூன்றாம் தேதி வீடொன்றில் நகைகள் திருடப்பட்டதாக கோப்பாய் காவல் பிரிவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் நேற்றைய தினம் குறித்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடமிருந்து ஒரு தொகை நகைகள் மற்றும் பணம் என்பன மீட்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புலம்பெயர் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக மாதுகுழ குற்றம் சாட்டியுள்ளார். பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் நிர்மூலமாகிக் கொண்டுள்ளன. மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அவர்கள் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் நடவடிக்கையை அரசாங்கம் மேற்கொண்டதாக தெரியவில்லை. மாறாக கடந்த நாடாளுமன்ற அமர்வுகள் பூராகவும் எழுபத்தி ஆறு வருட காலம் தொடர்பிலேயே பேசிக் கொண்டுள்ளனர். அது மாத்திரமல்லாது புலிகளையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் தற்போது செயற்பட்டு வருகிறது. அதற்காக யுத்தத்தை நிறைவு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த வண்ணம் உள்ளனர். தமிழ் பிரிவினவாதத்தை விரும்பும் தரப்பினரை திருப்திப்படுத்துவதற்காகவே அரசாங்கம் இந்த விடயங்களை மேற்கொள்கின்றது. அதற்காக அரசாங்கம் மஹிந்தவின் பாதுகாப்பை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதேபோன்று மக்களுக்கு அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு புறம்பாக செயற்பட்டுக் கொண்டுள்ளன என சானக மாதுகுட தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பனிரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கில் அமைந்துள்ள ஹைபர் பக்துன்காவா மாகாணத்தின் வடக்கு வசிரிஸ்தானின் ஹன்கேல் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக உளவுத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் அங்கு பாதுகாப்பு படையினர் சென்று சோதனை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் மறைந்திருந்த பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இதன் ஒரு முக்கிய நடவடிக்கையாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் அதிலிருந்து தப்பிக்க சிலர் கனடாவுக்குள் நுழைய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில வாரங்களில் மட்டும் அமெரிக்க எல்லையில் இருந்து கனடாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்ற பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டதாகவும் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்போது கனடாவின் கடும் குளிரை தாங்குவதற்கான சரியான ஆடைகள் கூட இல்லாமல் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த தனிநபர் தகவல்களை வெளியிட முடியாது என்று கனடா தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் கனடாவுக்குள் நுழையலாம் என்பதால் அதிகாரிகள் எல்லையில் பாதுகாப்பு பணியை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.